நாகராஜன் அவர்கள். தாய் தமிழ் உறவுகளுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதற்காக இந்தி? இந்தி என்பது இந்திய நாட்டின் மொழி என்று சொல்லுகின்ற அந்த மாமேதைகள் இந்த நாடு பல்வேறு மாநிலங்களை ஒன்றிணைத்த ஒரு ஒன்றியம் என்பதை மறந்து விட்டார்கள் போல். அந்தந்த மொழி அடிப்படையில் மாநிலங்கள் பிரி பிரிக்கப்பட்டது. அதையெல்லாம் மறந்து விட்டார்களா என்று புரியவில்லை. இன்னைக்கு மொழி என்பது ஒவ்வொரு மனிதனும் விருப்பப்பட்டு கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு மொழி. இன்னைக்கு தாய்மொழி என்பது தமிழ். அந்த தமிழ் மொழி தமிழ்நாட்டில் இருக்கிறதா? இந்த மாநிலத்திலே பல்வேறு கல்வி நிலையங்களை தனியார் வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் தமிழ் மொழி என்பதே இல்லை. ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய மகள் நடத்துகின்ற Sunshine school-ல இன்னைக்கு தமிழ் இருக்கா அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா இல்லை, இந்தி இருக்கிறது. அவர் சொல்கிறார், இந்தியை இந்த மாநிலத்தில் நாங்கள் விடமாட்டோம் என்று. யாரிடம் நடிக்கிறார்? அந்த நடிப்பை நீங்கள் உண்மை என்று புரிந்து கொண்டு அவருக்கு வாக்கு செலுத்தி இன்னைக்கு நான்கு நான்கரை ஆண்டுகள் முடிந்து இறுதி கட்டத்தில் நான் சொன்ன அத்தனை திட்டங்களையும் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றிவிட்டேன் என்றார் என்று சொல்கிறார். எவ்வளவு பெரிய பொய்! இந்த பொய்யை ஏற்றுக்கொண்டு ஒரு நாடாளுமன்றத்தில் நாற்பது பேரையும் தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சிங்க. இன்னைக்கு நாடாளுமன்றத்துக்கு உள்ளே இந்தியை எதிர்த்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்துவதை விட்டுவிட்டு நாடாளுமன்றத்துக்கு வெளியே வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு நாடகத்தை நடத்துகிறார்கள். யாரை ஏமாற்ற? தமிழர்களை. தமிழர்களை. என்னுடைய பாட்டி வேலுநாச்சியார் அவர்கள் ஏழு மொழியை கற்றார்கள். ஏழு மொழி அவங்களுக்கு தெரியும். மொழியை கற்றுக்கொள்வதை நாங்கள் எதிர்க்கவில்லை. அந்த இந்தியை திணிப்பதை நாங்கள் எதிர்க்கிறோம். நாம் தமிழர் எதிர்க்கிறோம். எவனொருவன் தாய்மொழியை கற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவனால் எதையுமே கண்டுபிடிக்க முடியாது. இன்னைக்கு உலகத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள் எல்லாம் அவனவன் தாய்மொழியில் நன்றாக கற்றதனால் இன்னைக்கு கண்டுபிடிப்புகள் உருவாகி இருக்கிறது. ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் ராமநாதபுரத்திலே தமிழ் வழியில் கற்று உலகமே வியக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற விஞ்ஞானியாக இந்த நாட்டில் வாழ்ந்து மறைந்திருக்கிறார். எனவே நம்மள நிறைய பேர் வக்காலத்து வாங்குறாங்க, இந்திய கட்டுக்கிறதுல தப்பு இல்லை அப்படின்னு. அது நாங்களும் சொல்லலை, தப்பு இல்லை. ஆனா திணிப்பது தான்டா தப்பு. எங்கள் நாட்டில் வரியாக வசூலித்து கொண்டு கல்விக்கான தொகையை நான் உங்களுக்கு தர வேண்டும் என்றால் நீ மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள் என்று எங்களை நிர்பந்திப்பதை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். நீ யாரு இந்தியை இங்க கற்றுக்கொள்ள திணிப்பதற்கு? என் பிள்ளைகள் கற்றுக்கொள்வார்கள் அவர்களுக்கு தேவைப்பட்டால். இன்னைக்கு ஒன்றரை கோடி பேரு இந்தி கத்தவன் அவன் மாநிலத்தில் வேலை இல்லைன்னு தமிழ்நாட்டுக்கு வந்து படையெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப எதற்காக? தமிழ் மொழியை கற்றுக்கொள். எல்லா நாடுகளிலும் உலகத்திலேயே மூத்த மொழி தமிழ், அது எங்கள் நாட்டில் இருக்கிறது அப்படின்னு சொல்லுகின்ற பிரதம மந்திரி அவர்களே, அதை நீங்கள் அனைத்து மாநிலங்களும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அது சரி. ஒரு ரெண்டு மூணு மாநிலத்தில் இருக்கிற இந்திய இந்தியா முழுவதும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று திணிப்பது நாங்கள் வன்மையாக எதிர்க்கிறோம். எனவே எங்களுடைய தாய்மொழியை மீண்டும் தலைக்க செய்ய என் அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளே, இதுவரை பொய் சொன்னவனை நம்பி ஏமாந்தது போதும். எனவே நீங்கள் தாய் தமிழை வளர்ப்பதற்கு நாம் தமிழர் இயக்கமான நாம் தமிழர் கட்சிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாக்களித்து செந்தமிழன் சீமான் தலைமையில் இந்த நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தினால் மண்வளம், மலைவளம், இயற்கை வளம், நம் குழந்தைகளின் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நாம் தமிழர்.